அங்கே பாக்குறோம் நான் பக்கத்துல எடுக்கலாமே தவிர அதான் செய்யணும் அவங்க தான் சொல்லணும்

திறந்த நெல்ணிகள்ையால் முளைத்து விவசாயிகள் வேதங்களோடு இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெளியை கொட்டி பாதுகாத்து கொண்டே கண்டோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் நெல்மணிகள் எல்லாம் முளைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் ஆளாயிரம் என்ற செய்தியெல்லாம் எங்களிடத்தில் தெரிவித்தார்கள் இதே அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதலத்திலும் இழந்து வரும் ஆயிரம் மூட்டைகள் இடைப்பாடப்பட்ட அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக வெறும் எட்டு மூட்டை தான் இடம் போட்டுருந்தாங்க அண்ணா தீவு காட்சியில் கூடுதலான மூட்டைகள் இடம் போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலுக்கு சென்று காற்றோர் இருக்கின்ற ஒரு லோட் மேனை கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்டு ஒன்று தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்யறேன் ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நான் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களிலும் கூட நாங்கள் தொடர்ந்து நெல் செய்கிறோம் என்ற ஒரு தவறான கருத்தை பதிவு செய்த பகலென்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால்

படிக்கிறாங்க வேதனை படிக்கிறாங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு கேட்பதில் நீங்கள் அந்த ஊடகத்திலேயும் பத்திரிக்கையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிக்கிங்க சில பெண்மணி அழுகுறா நான் நகையெல்லாம் வை போட்டுருந்தேன் அந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் அது இருக்கிற பணத்தை வச்சுதான் நான் வந்து இந்த எற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த ஜெர்மனி குழந்தை பிரித்து வச்சிருக்கேன் இருபது நாட்களாக அன்றைக்கு நான் கொருவை செய்கிறேன் நாளைக்கு கொருவம் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதலத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியை அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக் கொடுவோம் இன்னும் உறவு செய்யாத ஒரு சூழல் முடிச்சுக்க வச்சு என்னை என்ன செய்வதே தெரியவில்லை கதைகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்கள் படம் முடிச்சிருக்கீங்க தண்ணீர் விட்டு அழுகிறார் இது மிக கொடுமையான செயல் எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்கிறோம் ஆனால் உணவு உற்பத்தி பெருக்கினா கூட அதை இந்த அரசு குறையாக இந்த விவசாயிகள் வந்து நெல்லை குடும்பம் செய்யாதது ஒரு கைலாகாத தனமாகத்தான் நம்ம பார்க்கணும் எவ்வளவு சிரமப்பட்டு விவசாய உற்பத்தி செய்கிறாங்க ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மேல நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து நெல்மணிகள்லாம் போட்டி பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்க்க பார்த்துக் கொண்டிருக்கிறதை நேரத்தில் தெரிவிக்கிறேன் அது மட்டுமல்ல செறிவிட்ட விட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனாலதான் தான் நாங்கள் வந்து முழுமையாக கொள்முதல் செய்ய முடியும் ஒரு தவறான கருத்து சொல்லி இருக்கிறாரு இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அனுமதி கொடுத்து செறிவிட்ட அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியும் மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் அது கூட தெரியாம அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்ல அது மட்டும் இல்லை இந்த லோட் மேனை நேரடியாக நேரடி பொறுமையுக்கு சென்று காட்டூரில் இந்த லோட் மேனை கைக்கிட்ட பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்புல இந்த லாரி டாரர் லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்கள் எப்படி இங்க வந்து இந்த நேரடி பொறுமையை நெல்லை எப்படி விடோனுக்கு எடுத்து செல்லப்போம் இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில்

இருபதுல இருந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று புள்ளி நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் திமுக இருபத்தி நாலு பூஜ்ஜியம் ஒம்பது தான் வளர்ச்சி இன்றைக்கு விவசாயத்து வளர்ச்சி அவ்வளோதான் இருக்கு அதே முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்தில் சென்று அங்கே விவசாயிகள் எளிதாக தொடக்க வேளாண் பெறலாம் நீ சொல்லி ஒரு வச்சுட்டு வச்சுந்த தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூறு தொடக்க வேணா கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாதம் ஆச்சு ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியை பார்க்கக்கூடிய சார் நடப்பாண்ட் மூன்று மணக்கு விளைச்சல் அதிகமாக இருந்த போதுவே கொள்முதல் வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு துறை அமைச்சர் நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கிறாரு அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சி ஆதார விலையை ஓய்வு சொல்லணும்னு சொல்லியிருக்காரு அது குறித்து நீங்கள் சொல்லுங்க அதாவது ஆதார விலை ஏற்றுருக்கா இடுப்புற விலை ஏறிட்டுல நல்லா புரிஞ்சு நான் ஒரு விவசாயம் இருக்கிறேன் ஆக இன்னைக்கு செலவு இடுப்புற செலவு அதிகமாகி போச்சு இன்னைக்கு அதற்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க வழியை கணக்கு பார்த்தா பழைய விலையே தான் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த இடுபொரு செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு என்ன லாபம் கிடைக்கிறோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு ஒன்றும் அதிகமான கிடைக்க போறது இல்லை அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க அதுவும் இவர்கள் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிட்டார் கொடுக்கணுன்னாங்க இது வரைக்கும் வரல அல்ல குறைவா தான் இருக்குது முடிசா கொடுக்கல கரும்புக்கு நாலாயிரம் ரூபா ஒரு மெட்ரிக் டான் கொடுக்குறாங்க ஆதார் விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார் விலை அதுக்கு நாலாயிரம் ரூபாய் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்லை என்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி

அப்போ அதுக்கு உடனே கூட அந்த நேரடி கொள்முதல் விவசாயம் கொண்டு விட்ட நல்லா கொள்மு செய்யும் அப்படி செஞ்சால் விவசாயி பாதிப்புல்லா பாதிப்புள்ளாக இருக்க மாட்டாங்க இன்னைக்கு மழையில நினைந்து மூட்ட போகிறோம் இன்னைக்கு விவசாயோட எதுக்கு குறைச்சி அரசாங்கத்துக்கும் ஒரு எஜென் இல்லை விவசாயிக்கு எஜென்ல தெரு நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி அது மட்டும் இல்லை நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தாங்க அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்ல பார்க்கும்போது அந்த நெல்மனையும் முளைச்சிரும் பல மூட்டைகள் எல்லாம் நீங்கள் ஊடக நம்பர்லாம் வந்தீங்க பார்த்தீங்க அதுவும் இன்னைக்கு மழையில் நடந்து முளைச்சிருக்குது இது நஷ்டமா நஷ்டமாக ஏத்துக்கிறது ஏற்றுக்கிறது அரசாங்கம் தான் ஏற்றுக்கிறது அப்ப நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம் நிர்வாகம் சரியா இருந்தா இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்கிறாங்க கொள்முதல் செய்த நெல்லை கூட முழுமையா பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் தமிழகத்தில் படைகளுக்கு சொல்லக்கூடிய தொடங்கிய

அண்ணா தீவுக்கு ஆட்சி விவசாயிகள் இயற்கை சீற்றத்தால் விவசாயிகள் வருகின்ற சேதமடைந்தால் விடுச்சல் சேதமடைந்தால் அதற்குடான நிவாரணம் கொடுத்தது அண்ணா அரசு பயிர்காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத் தந்த அரசாங்கம் அண்ணா

செய்ய வேண்டும் இரண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்துள்ளது அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணியில் நெல் மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டெடுத்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் இன்னொன்று இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெல் பயிரெல்லாம் முளைச்சு போயிடுச்சு இந்த முளைச்சிட்டு நெல்மணிகள் அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டெடுத்து அவர்களுக்கும் நிவாரணத் தொகை இந்த அரசு தமிழ்நாட்டில் முறையான பயிர் பாதுகாப்பு திட்டமே இல்லை முறையான பயிர்கள் பாதுகாப்பு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இந்த விளையாட்டுல கூட ஒன்று வராதுங்கிற மாதிரி தான் விவசாயிகளோட கருத்து இருக்கு அதாவது இந்த அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ எப்பொழுது ஆட்சி வந்தோ அதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைச்ச மாதிரி தெரியல முன்னேற்ற கழக அரசு கிட்ட போகிறது இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேர்த்தால் பாதிக்கப்பட்ட பொழுது இரண்டு முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீடு திருத்தமாக கொடுத்தோம் இழப்பீடு கொடுத்தோம் அதிமுக ஆட்சி நல்ல தூர்வாரணும் தூர்வார்கின்ற பொழுது அந்த தண்ணியெல்லாம் எல்லாம் அடிச்சிடும் இந்த ஆட்சியில முறைய தூர்வாரல ஒன்று இரண்டாவது பயிர் காப்பீடு அண்ணா திமுக ஆட்சி முறையாக பயிர் காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பயிர் சேதப்படுகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு இந்தியாவிலேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசு

இதுவாக கிரெவிட் காரணமாக எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டு டெல்லி நியமிகள் இழுத்து உதவிட்டோம் அதாவது இன்னொன்னு அண்ணா திமுக ஆட்சி கட்டபொழுது புவி சாகுபடிக்கு நாங்க வந்து பயிர் காப்பீட்டு திட்டத்துல நாங்க சேர்த்தோம் இந்த அரசாங்கம் அதையும் செய்ய தகுதி விட்டு இப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த விவசாயிகளுக்கு இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்துக்கு நிவாரணம் கிடைக்கும் அதையும் இந்த அரசாங்கம் செய்ய தகுதி விட்டு எனக்கு இடம் கொள்முதல் நிலையங்களை நம்ப ரூபா கொட்டி வாங்கினதாண்டான

அண்ணா திமுக ஆட்சி கட்டும் பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மொழியெல்லாம் ஈரமயி பதினேழு சதவீதம் தான் நம்ம அடிப்படையை வச்சுருக்கோம் ஆனால் பதினேழு சதவீதத்தில் நாம் விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியும் அதனால் அண்ணா திமுக ஆட்சி கட்டும் பொழுது இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி குடும்பம் செய்யணும் ஆனால் நான் கவன திருமணத்தில் அதை குடும்பத்துறை கேட்கும் கேட்கும்போது நாங்கள் இன்னும் அனுமதி வரவில்லைங்கிற

வந்து செறியூட்டப்பட்ட அரிசி செறியூட்டப்பட்ட அரிசிய அவருக்கே தெரியல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்தாங்க இன்னும் அனுமதி கொடுக்கல எதிர்கட்சி தலைவர் நீங்க மத்தியில் சொல்லி அனுமதி வாங்கி தாங்க எப்படிப்பட்ட நிர்வாகம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது செறி விட்டுப்பட்ட அரிசி அதை மிக்ஸ் பண்ணலான்ட்டு அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்றத்திலேயே அதை முறையா அணுக வேண்டுங்க அதுதானே ஆட்சி இருக்குது ஆட்சியாளர்கள் எதை சரியான சேர்த்து செய்வோமோ அதை சரியான முறை செய்யணும் அதை செய்ய தவறி விட்டு மத்த மேல பழி பலி சுமத்தி இவர்கள் தப்பித்து விட கூடாது இன்னைக்கு திராவிட முன்னேற்றம் தான் ஆட்சி இருக்குது இவர்கள் தான் அதை செய்ய வேண்டிய கடமை இவர் தானே அரசாங்கம் ஐயா அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான் ஆனா நீங்க வந்து எல்லாத்துலயும் அரசியல் ஆக்குறதா அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு வச்சிருக்க அரசியல் ஆக்கிட்டு

அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அரசியல் செய்யவில்லை இவர்களை போல் அரசு செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அது ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி ஆளுங்கட்சிகள் இருக்கும்போது சரி எதிர்கட்சிகள் இருக்கும்போது சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை போச பார்க்குறாரு என்ன உங்களுக்கே தெரியவில்லை இப்போ காலையிலிருந்து வந்துருக்குறீங்க உடனே பார்த்துக்கணும் என்னோட நான் அரசியலை பண்ணேன் எப்பொழுதும் நான் கேட்குறது என்ன இப்பொழுதாவது போர்க்கால் அடிப்படையில் விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட அவல நிலையிலிருந்து போக்குங்க உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் நாங்கள் சொல்கிறோம் இது என்ன சரியான தான் இதில் என்ன தவறு இருக்குது இதில் என்ன அரசியல் இருக்குது சார் மழை பாதுகாப்பு நடவடிக்கையில தமிழகத்தோட துணை நிற்பணம் சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு அதையும் கூட அது மட்டும் இல்ல முதலமைச்சர் ரெண்டு மூணு நாளைக்கு பத்தி நினைக்கிறேன் இந்த பேட்டி கொடுக்கும் போது மூணு நாள் பிரச்சனை தீர்ந்து போயின்னு சொல்லுங்க ஏன் நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து நினைக்கிறேன் ஏழு பத்துல இதே அறிக்கை கொடுக்கணும் ஏழு பத்துல எல்லாம் செய்வாங்க சரியா செயல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி நம்முடைய அறிக்கையில நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகளிடமிருந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அலக்களிக்கும் விடியா திமுக பெயிலியர் மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு பத்திலேயே கொடுத்தேன்

தஞ்சாவூர் மாவட்டம் எங்கள் திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகள் சந்திப்பதாக தெரிஞ்ச விடுங்க இரவோடு இரவாக லோட் பண்ண போய் துளிக்க லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகை எடுக்கிறதுக்கு முயற்சி இதையெல்லாம் முதல் முடியும் செயல்பட்டு இருந்தா எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்கேன் இதில் எந்த அரசியல் நீங்களே பத்திரிக்கை உடன் போய் பாருங்க அரசியல் அரசியலே செய்ய வந்தேன் இது வரைக்கும் அரசியலே பேசுல தானே இந்த

இந்த அம்மா என்ன நகையெல்லாம் வித்து சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணிகளுக்கு வந்து கூச்சி வச்சு இருபது நாள் ஆகுது எல்லாம் போச்சு என்ன செய்யுது தெரியல ரொம்ப இதுதான் என்ன பத்திரிகை பத்திரிகை போடணும் இதுதான் முதலமைச்சர் செய்யுது பயிர்களுக்கு அரசியல் எவ்வளவு வந்து பார்வையிட்டு வந்துருக்கணும் அதை இந்த அரசாங்கம் இருக்குது அரசாங்கம் வந்து நீங்கள் புயல் வெள்ளம் வந்து இந்த மாதிரி சேதம் அடைஞ்சிருந்தால் நம்ம ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல்மணிகள்லாம் முளைச்சிருக்கு குறிப்பிட்ட காலத்தில் இந்த விவசாய விவசாயத்திலிருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செஞ்சு தான் இந்த பிரச்சனையை வந்திருக்காது இது அரசனுடைய தவறு இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்படும் வேற வழி கிடையாது விவசாயிகள் இன்னைக்கு முடிச்சு போன நெல்லை இன்னைக்கு செய்ய மாட்டாங்க ஈரப்பதம் இருபத்தி இரண்டு இருபத்தி செய்ய மாட்டாங்க விவசாயிகள் என்ன செய்யுது பூச்சி காரணத்தால் அந்த எல்லாம் அது எதுக்குமே எப்படிப்பட்ட நிலையத்தில் கடுமையாக அவளுக்கு உண்டான நிவாரணத்தை அரசு பழக்க வேண்டும்

உள்ள வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேல கொள்முதல் செஞ்சு அடிக்க வச்சிருக்காங்க எடுத்துட்டு போகணும் கீழ நாகை அதுல ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்ய இருக்குது நெம்மேலி அதுல ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்ய இருக்குது அங்க ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலயும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கே அதுல இருப்பு அந்த குடோன்ல இருக்குது அதையும் சென்டர்ல இருந்து இந்த குடோனுக்கு எடுத்துட்டு போகணும் எடுத்துட்டு போகணும் இதையெல்லாம்

இவர்கள் வந்து பல்வேறு சதவீதம் பல்புல் செய்யலீங்க அங்கங்க கிடக்குது ஒரு சில இடத்துல இடத்துலதான் பாத்துட்டு இந்த ஒரு சில இடத்துலயே எவ்வளவு எண்ணிக்கையுடைய மூட்டைகள்லாம் இருக்குதுதான் முழுதான் கணக்கிட்டா எவ்வளவு இருக்கும் எங்க செய்யக்கூடாது வெளிமாநிலத்திலே என்னதான் கண்டுபிடிக்கணும் பத்திரிக்காலதான் கட்டி விடுறீங்க கேள்வி கேட்டீங்களா இவ்வளவு இந்த வெளியில திறந்து வெளியில மூட்டை இதை ஏன் கொள்முதல் செய்ய மாட்டோம் ரெண்டு பேரும் பதில் சொல்லுங்க நாங்க அவை சொல்லு இந்த சைடு அந்த சைடு விவசாயிகள் பாதிக்கிறேன் நேரடியா நீங்க எல்லாம் பத்திரிகா உடம்பு அத்தனை வந்தீங்க பாத்தீங்கல்ல இதை கொள்முதல் செய்யதான் நான் சொல்றேன் இதை கொல்பு செய்ய முடியலைன்னா இந்த எதுக்கு இருக்குது ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது ஒத்துக்கிறாங்களா ஐயா யார் பாதிக்கிற விவசாயி தானே பாதிக்கிறாங்க இன்னைக்கு விவசாயிகள் வாழ்வாதாரமே இந்த நெல்ல நம்பி தான் இருக்குது வேற எந்த சோர்ஸ் வகையில் கிடையாது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் விழிப்புணர்வு செயல்படும் சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தா என்ன செய்யுது இப்ப பன்னூறு ஏக்கர் வந்து சம்பா பயிர்கள் நட்டிருக்காங்க அதுவும் தண்ணியில தான் நிற்குது

உண்மை கிடைக்கலாம் பரவாயில்ல உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையா விக்க முடியாத ஒரு அவலங்களை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெற்கொள் மூலியத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டிருந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் அன்போட கேட்டுக்கிறேன் மத்திய அரசு நெல்லோட ஈரப்பு உயர்த்தி கண்டிப்பாக